ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம அரிசி வத்தல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே வச்சு குக்கரை மூடி போட்டு ப்ரெஷர் வச்சிடலாம். ஸோ ஒரு 3லேருந்து 4 விசில் நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா அந்த வேக வச்ச ரைஸை வேறு ஒரு அகலமான பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசில் சம்மரில் வந்து இந்த வேலையாக தான் இருப்போம், வத்தல் காய வச்சு ஊற்றுறது. இந்த இப்போலாம் யாரும் மோஸ்ட்லி அதை பண்ணுறதில்ல. ஸோ அதை சாப்பிட்ணும் போல் ஆசையாக இருந்தது, அதனால் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு கொஞ்சமாக செஞ்சோம். ஸோ இப்போ வேக வச்ச அரிசியை வேறு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு. ஸோ கொஞ்சம் ரொம்ப சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போதே இது கூட டேஸ்ட்டுக்காக பச்சை மிளகா, எள், சீரகம், உப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதை நல்லா சாஃப்டாக அந்த சாதம் எல்லாம் வந்து நல்லா குழையிற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து சூடாக இருக்கிறதுனால நம்ம கையை விட்டு பிசைய முடியாது. ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கரடியை யூஸ் பண்ணி நம்ம கலந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், எள், சீரகம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு கரண்டி எடுத்து நாம் இதை கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிப்போம். எல்லாமே ஆட் பண்ணியாச்சு தேவையானதெல்லாம். பார்த்திங்கன்னா இதே மாதிரி அந்த சாதத்தை கொஞ்சமாக நான் அமுழ்த்தி விட்ட மாதிரி கரண்டி எடுத்து நல்லா கலந்துகிட்டே வந்தோம்னா இன்னும் நல்லா சாஃப்டாகவும் குழையவும் ஆகிடும். ஸோ இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை பார்த்திங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரைஸை கொட்டும் போதும் இப்போவும் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு குழைவாக வந்திருக்குது. ஸோ சூடோடு நம்ம கலரும் போதும் இன்னும் சீக்கிரமாகவே குழஞ்சி வந்துடும். ஸோ நல்லா கலந்தாச்சு. அந்த மிளகா இது எல்லாமே சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ காரமும் இருந்தால் தான் டேஸ்ட்டு. சில பேர் வந்து காஞ்ச மிளகா போட்டுப்பாங்க, நமக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கலந்தாச்சு. இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போது கொஞ்சமாக மிளகு சேர்த்து கலந்துருவோம். ஸோ மிளகு இது எல்லாமே வந்து போகும்போது டைஜஷனுக்கும் நல்லது. இந்த கோல்டு இருக்கவங்க ஒரு ரசம் சாதம், தயிர் சாதம் இதோட இந்த வத்தல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்ல மேட்சிங்காக இருக்கும். மெயின் இன்க்ரீடியண்ட்டான உப்பு சேர்த்துருவோம். இது எல்லாமே சேர்த்து அந்த உப்பு கரையிறதுக்காக லைட்டாக தண்ணி தெளித்து இதை நான் மறுபடியும் நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா உப்பும் நல்லா எல்லாத்தோடையும் கலந்து வர்ற மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆற விட்டுறலாம். கை பொறுக்கிற சூடுக்கு இது வரணும். அப்போ தான் நம்மளால் எடுத்து கிள்ளி வைக்க முடியும். ஸோ கை பொறுக்கிற சூட்டில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மாடிக்கு கொண்டு போயிடுவோம். அங்கே ஒரு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க ஒரு வெள்ளை துணியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி சின்ன சின்னதாக, ரொம்ப பெருசாக வச்சிட்டோம்னா காயறதுக்கும் லேட் ஆகும். எண்ணெயில் போடும்போது சப்போஸ் உள்ளே வந்து ஈரப்பதம் வந்ததுன்னா சரியாக வேகாது, கட்டியாகிடும். ஸோ சின்ன சின்னதாக கிள்ளி வச்சு நல்லா ஒரு 3லேருந்து 4 நாளைக்கு நல்லா காய வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து எண்ணெயில் பொரிச்சோன்னா சூப்பரான அரிசி வத்தல் தயாராகிடும். மறக்காமல் இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.